ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எஸ்விஏ திருச்சபை மூலமாக உங்கள் அனைவரும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சில நிமிடங்கள் மாத்திரம்தான் உங்களோட கூட நான் பேச போகிறேன். ஒரு வார்த்தை, ஜெயிக்கணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் ஜெயத்தை எதிர்பார்க்குற ஒரு காரியம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம், விசுவாசத்தினால் அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் வசனம் வருது. நண்ப பிரியமானவர்களே, நம்ம ஒரு ஜெயிக்கணும்னு சொன்னால் நமக்கு ஆழமான ஒரு விசுவாசம் வேணும். அது வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், இல்லை வியாபாரத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு இடம் வாங்குகிற விஷயத்தில் இருக்கலாம், ஒரு தேர்தல் எலெக்ஷனில் நிற்கிறதா இருக்கலாம். எது வேணாலும் நீ சாதிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா உனக்குள்ளே ஆழமான விசுவாசம் தேவன் மேலே இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் என் ஞானத்தினால ஜெயிச்சிருவேன், என்னுடைய சொந்த புத்தியினால் ஜெயிச்சிருவேன், எனக்கு பலன் இருக்குது, எனக்கு பணம் இருக்குது, எனக்கு திரளான ஆட்கள் இருக்கிறாங்க, நான் எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஒருவேளை இவ்வளோ காலமாக சில பேர் தோல்வி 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 அடைஞ்சிக்கிட்டே இருக்கீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உண்மையாக விசுவாசி, உண்மையாக நம்பு. எனக்கு நிறைய பேர் விசுவாசத்தை பார்க்க முடியல, விசுவாசம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் நமக்கு முன்னோர்களெல்லாம் ஜெயித்தாங்கன்னா எப்படி ஜெயிச்சாங்கன்னா அவங்க விசுவாசத்தால் தான் ஜெயிச்சாங்க. ஊழியத்தில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் பதவிகள் உயர்வான இடத்துக்கு வருவதற்கு இருக்கலாம். அவங்கெல்லாம் நிறைய பேர் சாட்சி சொல்ல நான் கேட்டிருக்கேன். ஆண்டவர் மேல் அவங்க வைத்திருந்த அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை அளவுக்கு அதிகமாக இருந்தது. ஒரு பில்டிங்க்கு பேஸ் மட்டும் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் நமக்கு அந்த விசுவாசம் ஜெயிக்கணும் தான். ஸோ நீங்கள் ஜெயிக்கணுமா, தேவன் மேலே அழிவில்லாத விசுவாசமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. அது எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாக ஜெயிக்க வைப்பார். அவருடைய கிருபை உங்கள் மேலே இருக்கும். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless.